Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். மருத்துவ உலகில் மனித உடல் மீட்பு தொடர்பான புதுமைகள் நாளுக்கு நாள் வியப்பூட்டும் வகையில் பூத்துக்கொண்டே உள்ளன. அந்த வகையில் சீனாவில் நடந்த ஒரு அபூர்வமான அறுவை சிகிச்சை சம்பவம் தற்போது உலக அளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது. இந்த சம்பவம் மருத்துவ அறிவியலின் எல்லைகளை விரிவுபடுத்தும் ஒரு மருத்துவ சாதனை என்று அனைவராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. விபத்துகளில் உறுப்புகளை இழப்பவர்களுக்கு இந்த முறையில் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும் ஒரு உதாரணமாக இது மாறியுள்ளது. ஹெட்ரோடாபிக் சர்வைவல் என்று அழைக்கப்படும் இந்த மருத்துவ முறையை பற்றிய நூதனமான கருத்துக்களை நுட்பமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்ள உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. சீனாவில் ஒரு தொழிற்சாலை விபத்தில் துண்டிக்கப்பட்ட காதினை அதன் இரத்த ஓட்டத்தை தக்க வைப்பதற்காக மருத்துவர்கள் அந்த நோயாளியின் முதலில் பாதிக்கப்பட்ட 30 வயது பெண்ணின் காலில் துண்டான காதினை பொருத்தினர். பின்னர் பல மாதங்கள் கழித்து மண்டை ஓடு அப்பெண்ணிற்கு குணமடைந்த பிறகு அந்த காதினை மீண்டும் அதன் சரியான இடத்தில் வெற்றிகரமாக பொருத்தியுள்ளனர். இந்த அறுவை சிகிச்சை நிபுணர்களின் நுட்பமான மைக்ரோ சர்ஜிக்கல் திறமையினையும் சிக்கலான காய சிகிச்சையில் புதுமையான தீர்வுகளையும் வெளிப்படுத்துகிறது. ஒரு துண்டிக்கப்பட்ட காதை தற்காலிகமாக உயிர்ப்புடன் வைத்திருக்க அதனை காலில் இணைத்து பின்னர் மீண்டும் தலையில் ஒட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய இந்த தொழில்நுட்பம் காது ஒட்டு அறுவை சிகிச்சை அல்லது காது திசு ஒட்டுதல் என்று தமிழில் அழைக்கப்படுகிறது. மருத்துவ புத்திசாலித்தனத்தின் குறிப்பிடத்தக்க வெளிப்பாடாக சீனாவில் மருத்துவர்கள் செய்துள்ள உலகின் முதல் மறு சீரமைப்பு சிகிச்சையில் வெற்றி கண்டிருக்கின்றனர். ஆம், 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் சீனாவில் ஷான்டாங் மாகாணத்தில் உள்ள ஒரு தொழிற்சாலையில் பணிபுரிந்த சூ என்ற பெண்மணி இயந்திரத்தில் சிக்கி தனது காதினை இழந்தார். அந்த காதினை உடனடியாக அவரது தலையில் மருத்துவர்களால் இணைக்க முடியவில்லை. எனவே இதற்காக காது ஒட்டு அறுவை சிகிச்சை முறை, என்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை மருத்துவர்கள் செய்தார்கள். இது இயர் கிராஃப்டிங் சர்ஜரி எனப்படும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் சர்ஜரி ஆகும். இந்த முறையில் காதின் இரத்த ஓட்டத்தை தக்க வைத்து திசுக்கள் இறந்து போகாமல் இருக்க தற்காலிகமாக உடலின் மற்றொரு பகுதியான காலில் அதனை ஒட்டுவர். சில மாதங்களுக்கு பிறகு காது நன்கு உயிர் பெற்ற பிறகு அதனை மீண்டும் தலையில் வெற்றிகரமாக ஒட்டுவார்கள். மருத்துவமனைக்கு வந்தவுடன் கை, கால் மற்றும் மறுசீரமைப்பு நுண் அறுவை சிகிச்சையுடைய அந்த குழுவின் மருத்துவர்கள் உடனடியாக வழக்கமான நுட்பங்களை பயன்படுத்தி உச்சந்தலையை சரி செய்ய முயன்றனர். இருப்பினும் உச்சந்தலை திசுக்களுக்கும் அதன் வாஸ்குலார் வலையமைப்பிற்கும் ஏற்பட்ட விரிவான சேதமானது இவர்களின் முயற்சியை தோல்வியடையச் செய்தது. மண்டை ஓட்டு திசுக்கள் குணமடைய சற்று காலதாமதம் ஆகும் என்பதனால் அறுவை சிகிச்சை நிபுணர்கள் காதினை உடனடியாக மீண்டும் இணைக்க முடியவில்லை. இதனால் துண்டிக்கப்பட்ட காதை மறுசீரமைப்பு சாத்தியமாகும் வரை உயிருடன் வைத்திருக்க ஒரு புதுமையான கண்டுபிடிப்பை இந்த குழு கட்டாயப்படுத்தியது. இறுதியாக நோயாளியின் பாதத்தின் மேல் அறுபட்ட அந்த காதை ஒட்டுவதற்கு அக்குழு முடிவு செய்தது. பாதத்தில் உள்ள தமனிகள் மற்றும் நரம்புகள் பொருத்தமான அளவு கொண்டவை என்றும் காதுடன் மிகவும் இணக்கமாக இருப்பதாகவும் அவர்கள் விளக்கினர். தோல் மற்றும் மென்மையான திசுக்களும் தலையை போன்ற மெல்லிய தன்மையுடன் இருந்தன. ஆனால் இந்த செயல்முறைக்கு முன் உதாரணமாகவோ அல்லது ஆவணப்படுத்தப்பட்ட வெற்றிகரமான நிகழ்வுகளோ இதுவரை எதுவும் இல்லை. ஆரம்ப ஒட்டு அறுவை சிகிச்சையானது முதலில் 10 மணி நேரம் நீடித்தது. மிகப்பெரிய சவால்களில் ஒன்று 0.2 முதல் 0.3 மில்லிமீட்டர் விட்டம் கொண்ட காதின் மிக நுண்ணிய இரத்த நாளங்களை இணைப்பது என்பதுதான். இது விதிவிலக்கான நுண்ணிய அறுவை சிகிச்சை திறன் தேவைப்படும் ஒரு பணியாகும். 5 நாட்களுக்கு பிறகு சிரை ரெஃப்ளெக்ஸ் ஆனது இரத்த ஓட்டத்தை சீர்குலைத்து காது ஊதா நிற கருப்பாக மாறிய பொழுது அந்த குழு மற்றொரு நெருக்கடியை எதிர்கொண்டது. அதை காப்பாற்ற மருத்துவர்கள் 5 நாட்களில் சுமார் 500 முறை கைமுறை இரத்த கசிவை மேற்கொண்டனர். இதற்கு இடையில் நோயாளியின் வயிற்றிலிருந்து எடுக்கப்பட்ட தோலினை பயன்படுத்தி அவரது உச்சந்தலை மறு கட்டமைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. 5 மாதங்களுக்கு மேலாக வீக்கம் குறைந்து அனைத்து அறுவை சிகிச்சை தளங்களும் குணமடைந்த பிறகு அக்டோபரில் 6 மணி நேர அறுவை சிகிச்சை செய்து வெற்றிகரமாக அந்த குழு காதை மீண்டும் அதன் இடத்தில் இணைத்தது. சன் என்ற குடும்ப பெயரால் மட்டுமே அடையாளம் காணப்பட்ட அந்த நோயாளி பின்னர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அவரது முகத்தோற்றம் மற்றும் திசு செயல்பாடானது பெரும்பாலும் தற்போது மீண்டுள்ளது. இருப்பினும் அவரது புருவங்களை மீட்டெடுக்கவும் காலில் உள்ள வடுவை குறைக்கவும் சிறிய நடைமுறைகளுக்கு அவர் உட்படுத்தப்படுவார் என்று அறியப்படுகிறது. அறுவை சிகிச்சை முற்றிலும் வெற்றிகரமாக இருந்ததாகவும் இது படிப்படியாக அதன் இயற்கையான வடிவத்தையும் நிறத்தையும் திரும்ப பெற்றுள்ளதாகவும் மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த முயற்சி நவீன நுண் அறுவை சிகிச்சை நுட்பங்களின் சவால்கள் மற்றும் சாத்தியக்கூறுகள் இரண்டையும் அடிக்கோடிட்டு காட்டுகிறது என்று மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடந்த ஒரு பணியிட விபத்தில் அந்த பெண்மணி படுகாயம் அடைந்தார். கனரக இயந்திரங்கள் அவரது காது மற்றும் உச்சந்தலையின் பெரும் பகுதியை கிழித்து எறிந்தன. மெட் ஜே என்று அழைக்கப்படும் மருத்துவ செய்தி சமூக ஊடக கணக்கானது இந்த வழக்கை புகார் அளித்தது. பின்னர் இது சவுத் சைனா மார்னிங் போஸ்டால் மேற்கோள் காட்டப்பட்டது. SCMP south China morning போஸ்டின் படி ஜினானில் உள்ள ஷின்டாங் மாகாண மருத்துவமனையின் நுண்ணறுவை சிகிச்சை பிரிவின் துணை இயக்குனர் கூறுகையில், காயங்கள் மிகவும் ஆபத்தானவை என்று முன்னறிவிப்பு செய்திருந்தார். உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகளின் போது ஒரு உடல் பகுதியை பாதுகாக்க அதனை வேறு இடத்தில் இணைக்கும் முறையானது ஹெட்ரோடாபிக் கிராஃப்ட் என்று அழைக்கப்படுகிறது. இது அசாதாரணமானது அல்ல. ஆனாலும் காது மற்றும் காலுடன் இதை செய்வது மருத்துவ வரலாற்றில் இதுவே முதன்முறை.
என்பது குறிப்பிடத்தக்கது. வாய்ப்பு எவ்வளவு சிறியதாக இருந்தாலும் உயிர்களை காப்பாற்ற நாங்கள் எங்களால் முடிந்த அனைத்து முயற்சிகளையும் செய்வோம் என்று கியூ கூறியுள்ளார். விடாமுயற்சி மற்றும் சிறந்து விளங்க பாடுபவதற்கான தத்துவம் ஒவ்வொரு அறுவை சிகிச்சையிலும் ஒவ்வொரு சுகாதார பாதுகாப்பு செயலிலும் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு உறுதிப்பாடாகும் என்று அவர் கூறுகிறார். மருத்துவ உலகின் முன்னேற்றம் எவ்வளவு தூரத்திற்கு இருக்கிறது என்பதனை எடுத்து காட்டக்கூடிய ஒரு முன்னறிவிப்பு இது ஆகும். எவ்வாறு ஒட்டும் செடிகளை நாம் செய்கிறோமோ அதுபோல அறுபட்ட உறுப்பை ஓரிடத்தில் அந்த உடலிலேயே ஒட்டி அது ஓரளவுக்கு குணமடைந்த பின் அதை எடுத்து அதனுடைய பொருத்தமான இடத்தில் அமைக்கக்கூடிய இந்த மிகப்பெரிய சாதனையை செய்துள்ள மருத்துவர்களுக்கு நிச்சயமாக நாம் ஒரு ஓ போட வேண்டும் என்று கூறிக்கொண்டு உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.